தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா. செய்தார்.
தையா தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
ஏய் ஏய் செய்தார். செம்பவளக்கால் நாட்டி நல்ல சிறந்த தங்க வளைகள் பூட்டி அங்கே கம்மலப்பன் மணி நிறுத்தி அதில் கணம் பொருந்தும் தலை பரவி.
தையர் விட்டோரமக்கால்கள் நாட்டே நன்றாய் விளைந்ததங்க வலை ஓட்டி அங்கே வெட்டேலை போல் மணி நீரவே அங்கே மேலே ரத்ன கொடி வரவே.
ஏய் செய்தார். ஏணிதனில் வாதம் வைத்து வள்ளி ஏற வள்ளி மனது வைத்து அந்த வானவரை தான் தொழுது வள்ளி வழக்கரத்தில் கவனெறிந்தாள்.
தையர் பருத்தகும் இல்லாணி வைத்து அதில் வாதம் வைத்தோரேனி செய்து அங்கே பொருத்தமுடங்க அவன் கோர்த்து வள்ளி பொங்கும் தேனை பூணம் காப்பாள்.
ஏய் செய்தாதியரை பிரியாமல் வள்ளி சஞ்சலங்கள் கொள்ளாமல் அங்கு நீதி முறை தவறாமல் கிளிகள் நித்தம் கதிர் கொய்யாமல்.
வயதுக்கு திசை பார்த்திருப்பாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள். அங்கு பக்குவமாய் பரனில் நின்று அந்த பாவை வள்ளி குருமாது.
செய்தாரங்கத்தினால் காவன்கள் செய்து வள்ளி தாமிரத்தால் உண்டரட்டை அங்கே வீசுகின்ற கவன் எடுத்து அந்த வீரமுள்ள பறவைகளை.
தையர் அண்ணனார இசை கேட்டு அங்கு அண்ணன் வந்து இசைவாட அந்த தொகையேதம் மயில்களெல்லாம் அங்கே கொஞ்ச விளையாடுதம்மா.
ஏய் செய்தார். வெள்ளியினால் கவன்கள் செய்து வள்ளி வெண்கலத்தால் குண்டரட்டை அங்கே வீசுகின்ற கவன் எடுத்து அந்த வீரமுள்ள பறவைகளை.
தைய சின்ன சின்ன கல் பொறுக்கி அந்த சிங்காரமாய் கவன் வைத்து அங்கு பக்குவமாய் பரானில் நின்று அந்த பாவை வள்ளி கூறமாறு.
செய்தார். கைவளையல் வளகலங்க வள்ளி காடு தன்னை தான் ஜொலிக்க அங்கே வீசுகின்ற கவன் எடுத்து அந்த வீரமுள்ள பறவைகளை.
தையார் அண்ணன் செய்தவரில் நின்று அந்த அருங்கிரியம் வள்ளி மாது அங்கு ஆலோலம் என்று சொல்லிய அந்த அண்ணன் கூற வள்ளி மாது.
செய்தார். குணம் இருக்கும் தான செய்யா வள்ளி காடசைந்தால் பரடசைய அங்கு வீசுகின்ற கவன் எடுத்து அந்த வீரமுள்ள பறவைகளை.
அற்புதமாய் பரணமைத்து அந்த அரங்கினையம் வல்லை மாது அங்கு ஆலோலம் என்று சொல்லியே அந்த அன்னக்குல வல்லை மாது.
அட கைவளையல் கலகலங்க வள்ளி காடு தன்னை தான் ஜொலிக்க அங்கு வீசுகின்ற கவன் எடுத்து அந்த வீரமுள்ள பறவைகளை.
தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
சின்ன சின்ன கல் நொறுக்கி வள்ளி சிங்கார கவனில் வைத்து அங்கு வீசுகின்ற கவன் எடுத்து அந்த வீரமுள்ள பறவைகளை.
ஊர்வசியோ மேனகையோ எல்லாம் விரும்பி வந்த மாதவியோ அந்த தையல் ஒலே பரணே அங்கே கவனிருந்தால் கேளே மிரட்ட.
அட அன்னங்குயில் வெண்பாட ரெண்டு அன்னம் வந்து இசை பாட அந்த சோலையிலும் கோயில் பாட ரெண்டு தோகை மயில் விரித்தாட.
வயல் மொட்டுகளின் மீத வந்து அங்கு சிட்டுகளை தான் மிரட்ட அந்த பாவை வல்லை கோலமாறு அங்கு வேசினாக அவன் எடுத்து.
அட அண்ணன் செய்த பரண் மீது அங்கு அரங்கிலியால் வள்ளி மாறு அங்கு வீசுகின்ற கவன் எடுத்து அந்த வீரமுள்ள பறவைகளை.
தய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அண்ணன் செய்த பறவைகளாம் ரெண்டு அண்ணன் வந்து இசை பாட அந்த சோலையிலும் கோயில் பாட ரெண்டு தோகை மயில் விரித்தாட.
தய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஏ செய்தார் தன்னே நானே நன்னா தன்னன் தானே நன்னே நானே நன்னா தன்னன் தானே நானே நன்னா தன்னன் தானே நன்னே நானே நன்னா.
தய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தை
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.
தை.